ஏன்னா உங்களுக்கெல்லாம் மனசாட்சிங்கிறதே இல்லையாடா? எல்லாரும் ஒவ்வொரு நாள் தனித்தனியாக கண்டென்ட் கொடுத்தா பரவாயில்ல, எல்லா கண்டென்ட்டையும் ஒரே நாள் கொடுத்துட்டு ப்ராப்பர்ட்டி மாத்திரக்கு கூட எங்களுக்கு டைம் கொடுக்காத அளவுக்கு என்னதான் நீங்கள் கண்டென்ட் கொடுக்குறீங்களோ. இன்றைக்கி நான் கொடுக்குறேன், நாளைக்கு நீ கொடு அப்படின்னு ஏதாவது சொல்லலாமா? அதை இல்லை, எல்லாம் ஒரே முட்டை கண்டென்ட் கொடுக்க வேண்டியது. எனக்கு ஒரு வீடியோ எடுத்தால் எடிட் பண்ணுறக்கே எனக்கு 1.5 மணி நேரம் தேவைப்படுது. இதில் வா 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 கண்டென்ட்டு கண்டென்ட்டு கண்டென்ட்டுன்னு சாப்பிட வேணாமா, எடிட் பண்ண வேணாமா, உட்கார வேணாமா, அதை ப்ராப்பர்ட்டி ரெடி பண்ண வேண்டாமா? இந்த ப்ராப்பர்ட்டி ரெடி பண்ணலைன்னா என்ன சொல்லுவாங்க? போன வீடியோவில் போட்ட ப்ராப்பர்ட்டி கூட அழிக்க முடியாத அளவுக்கு என்னன்னு கேட்பாங்க. இப்படியெல்லாம் நீங்கள் எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தி கண்டென்ட் கொடுத்தீங்கன்னு வைங்களேன், ஒரு நாளுக்கு ஒரு கண்டென்ட் போதும். எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரே நாள் கொடுக்காதீங்க. ஒரு சில நாள்லாம் கண்டென்ட்டே இல்லாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருப்போம். நேற்று பார்த்தா வேடனு சீமானு, சரி அதை பேசுவோன்னு பார்த்தா அன்புமணி ராமதாஸ், இன்னைக்கு காலையில் விஜய், விஜய் சீமானு, திருப்பி அன்புமணி, இப்படி மாற்றி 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 எங்களுக்கு கண்டென்ட் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா எப்படி தான்? அவ்வளோதாங்க, இதுக்கு மேலே ப்ராப்பர்ட்டி ரெடி பண்ண முடியாது. நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, இங்கே வாருங்க, ஒன்றும் ரெடி பண்ணுறது கிடையாது. சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. இளைய காமராஜர், இளைய இளைய காமராஜர். அவர் மூத்த காமராஜருங்க, எல்லாத்தையும் படிக்க வச்சாரு. இவர் இளைய காமராஜருங்க. யாரெல்லாம் நல்லா படிச்சாங்களோ அவங்களையெல்லாம் கூப்பிட்டு சர்டிபிகேட்டு பரிசுன்னு கொடுத்து எனக்காக நீங்க ஓட்டு கேடுங்கன்னு சொல்ற இளைய காமராஜருங்க. மற்ற கட்சிங்களாச்சும் காசு கொடுத்து தான் ஓட்டு வாங்கும், ஆனா நம்மால டிஃப்ரெண்ட், காசை கொடுத்துட்டு ஓட்டு கேளுங்கன்னு சொல்றாரு. அதுவும் யார, ஓட்டு போடுற வயசு வராத பிள்ளைங்க கிட்ட காசை கொடுத்துட்டு ஓட்டு கேளுங்கன்னு சொல்றாரு. அப்படி அண்ணன் என்னத்தை பெருசா கிழிச்சிட்டாரு அப்படின்னு கேட்டா இப்ப வரையும் ஒன்றும் கிழிக்கல. இனிமேல் 2026 இவர் சிஎம்மா வந்து கிழிக்க போறாராமா. அவருக்கு கிடைச்ச கடைசி வாய்ப்பு இதுதான் நான் நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்த மேடையிலையாவது சொல்லியிருக்கலாமா, நான் கடைசியா ஒரு படம் நடிச்சிருக்கேன், அந்த படத்தையாவது யாரோ பிளாக்ல டிக்கெட் வாங்காம பாருங்க அப்படின்னு சொல்ல மாட்டாரே. அந்த வார்த்தையை மட்டும் தம்பி இது வரைக்கும் சொல்லவே இல்லை, சொல்லவும் மாட்டார். அப்பா அம்மா கிட்ட சொல்லுங்க, காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்ல சொல்லுங்க. ஆனா அதே அப்பா அம்மா கிட்ட இருந்து காசு வாங்கி பிளாக்ல டிக்கெட்டை வாங்கி படத்தை பார்க்காதீங்க அப்படின்னு சொல்ல மாட்டார்.
இது வரைக்கும் ஊழலே செய்யாதவங்க யாருன்னு பார்த்து தேர்ந்தெடுக்க சொல்லுங்க. அவ்வளவுதான், as simple as that. அதுதான் அந்த கடமை.
சென்னை பூந்தமல்லி SP cinemas திரையரங்கில் லியோ படத்தின் சிறப்பு காட்சிக்கான டிக்கெட் விலை கிட்டத்தட்ட 10 மடங்கு அதிகமாக 1500 ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக விஜய் ரசிகர் மன்ற நிர்வாகி பேசிய ஆடியோ வெளியாகியுள்ளது.
இப்போ பகவதியில் வந்து 18ஆம் தேதி ஈவினிங் ஷோ வந்து 1500.
நைட் ஷோ வந்து 1200, மறுநாள் மார்னிங் ஷோ 500. இது வந்து 12ஆம் தேதியிலேருந்து புக்கிங் ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் 11ஆம் தேதிக்கு முன்னாடியே என்கிட்ட பேமெண்ட் கொடுக்கணும், யார் யாருக்கு எவ்வளோ டிக்கெட் வேணும்ன்ட்டு.
அதை நீங்கள் பிளாக்ல வாங்கித்தான் பார்க்கணும். ஏன்னா அந்த பிளாக்ல போகிறத வச்சு தான் சாரோட சேலரி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு காரணம். தியேட்டருக்காரங்கெல்லாம் சார் படம் வந்துச்சுன்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாம் சார் படம் வந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் வந்து ஒரு படம் சார், ஒரே ஒரு படம் மட்டும் பண்ணி கொடுங்கன்னு கேட்பாங்க. டைரக்டர்ஸ் எல்லாம் வந்து சார் என்கிட்ட ஒரு கதை இருக்கு, என்கிட்ட ஒரு கதை இருக்கு, உங்களுக்கு தான் சார் இந்த கதையே செட் ஆகும்னு சொல்லுவாங்க. உடனே விஜய் கேட்பாரு, என் சம்பளம் எவ்வளவு கோடி அப்படின்னு. இவ்வளவுதாங்க, இவ்வளவுதான் அந்த சினிமா. இந்த 20-25 ஆண்டுகள்ல விஜயினுடைய அரசியல் வாழ்க்கை அப்படிங்கிறது இதுதான். ஆனாலும் ஒரு விஷயத்துல விஜயை பாராட்டலாமுங்க. நம்ம ஆர்ட்ஸ் குரூப் எடுத்த பசங்களையெல்லாம் கூப்பிட்டு வச்சுட்டு நீட்டு மட்டும்தான் வாழ்க்கைன்னு நினைச்சிடாதீங்க அப்படின்னு சொன்னாரு. உங்களுக்குன்னு சில ஆசைகள் எல்லாம் இருக்கும், அது வெறும் டாக்டர் ஆகிறது மட்டும்தான் கனவுன்னு நினைச்சிடாதீங்க. உடனே யாராவது கமெண்ட்ஸ்ல வந்து ஆர்ட்ஸ் குரூப் எடுத்தா நீட்டுக்கு படிக்க முடியாதுன்னு உனக்கு தெரியாதா, அந்த அறிவு கூட இல்லையா அப்படின்னு கேட்டுறாதீங்க. விஜய் சொன்னதும் அப்படித்தாங்க இருந்தது. டாக்டர் ஆகணும்னு சயின்ஸ் குரூப் எடுத்தவங்க மட்டும்தான் நீட்டுக்குள்ளேயே என்ட்ரி ஆவாங்க. அவங்க கனவெல்லாம் மருத்துவர் ஆகிறதா இருக்கும். இது வரைக்கும் அவங்க படித்த படிப்புலேயும் தோக்கலை, மருத்துவ படிப்புலேயும் அவங்க தோக்கலை. சம்பந்தமே இல்லாமல் ஒரு தனியார் நடத்துகிற பரீட்சை நடுவில் வருதுன்னு தான் சொல்கிறாங்க. அந்த வீட்டு வேணான்னு சொல்கிறது தான் நம்மளுடைய பாலிசியாக இருக்கணுமே ஒழிய, அதை விட்டு போட்டு டாக்டர் மட்டும்தான் படிப்பா அப்படின்னு பாஜக காரங்க சீமான் பேசுகிற மாதிரியெல்லாம் பேசக்கூடாது மிஸ்டர் விஜய். இளைய காமராஜர் தான் விஜய்னு சொல்லி ஒரு பட்டம் கொடுத்தார்லங்க அந்த ஹெட்மாஸ்டர். அவர் என்ன சொல்லி எப்படி பாராட்டுறதுன்னு தெரியலைங்க. இப்படி ஒரு தத்தியெல்லாம் ஹெட்மாஸ்டராக இருந்தால் அந்த ஸ்கூலோட நிலைமையை நினச்சி தான் வருத்தமாக இருக்குது. ஏன்னா யாரெல்லாம் படிக்க வராங்களோ அவங்க படிக்கிறதுக்கான வசதிகளை பண்ணி கொடுக்கறது தான் காமராஜரோட வேலை. ஏற்கனவே நல்லா படித்து நல்ல மார்க் வாங்கினவங்களை கூப்பிட்டு கிஃப்ட் கொடுத்து எனக்கு ஓட்டு போட சொல்லுங்க உங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்கிறதுக்கு பேர் காமராஜர் கிடையாது. என்ன வாத்தியாரே, நீங்கள் வாத்தியாருன்னு நினச்சேன், நீங்கள் அனில் குஞ்சாயிட்டீங்களே. ஹலோ மிஸ்டர் வாத்தி, நீங்கள் வெளியெல்லாம் போய் நான் ஹெட்மாஸ்டர் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. அந்த ஹெட்மாஸ்டர் மிச்சம் இருக்கிற நல்ல ஹெட்மாஸ்டர்களுக்கெல்லாம் அது கேவலம். நீங்கள் அந்த இடத்துல எல்லாம் போய் நான் ரசிகர் மன்ற தலைவர்னு சொல்லிக்கோங்க, அதில் யாருக்கும் எந்த வருத்தமும் கிடையாது, அதுதான் சரியும் கூட. ஏன்னா ரசிகர் மன்ற தலைவராக தானே நீங்கள் அங்கே போய் நின்று பேசியிருக்கீங்க. விஜய் ரசிகரே விஜய் ரசிகரே, அதில் ஒரு குழந்தைகிட்ட மயக்க கொடுத்துட்டு நீங்கள் பண்ணுறதெல்லாம் அசிங்கமாக இருக்குது விஜய். அந்த குழந்தை பேசுறதை கேளுங்களேன்.
நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட ஆளுமை தலைவர்களுள் ஒருவரான காமராஜர் ஐயா முதல்வராக இருந்தபோது இலவச கல்வி திட்டத்தையும் இலவச உணவு திட்டத்தையும் ஏழை மாணவர்களுக்காக அறிவித்தார். அது நம்ம கல்வியையே அடுத்த லெவலுக்கு கொண்டு போச்சு. அடுத்த 2026ஆம் ஆண்டு நம்ம தளபதி விஜய் சார் முதல்வராகி ட்ரக் மற்றும் பலவிதமான போதைப் பொருட்களை ஒழிக்க அவரோட வாத்தி ரைடை நம்மளோட தமிழகத்தில் ஆரம்பிக்க வேண்டும் என்பது நம்ம தமிழகத்தில் இருக்க பல மக்களின் வேண்டுகோள் என்று தெரிவித்து நன்றி, வணக்கம்.
இவ்வளவு கேவலமானவரா விஜய் அப்படிங்கிறது இப்போதான் யோசிக்க தோணுது. நல்லா படிக்கிற பிள்ளைங்களையெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு கிஃப்ட்டுன்னு ஏதாவது கொடுத்துட்டு ஓட்டு கேளுங்க அப்படின்னு அந்த இளைஞர்களை இன்ஃப்ளூயன்சர்ஸாக யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த யூடியூப் இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் பார்த்தோன்னா, இதோ இந்த ஹோட்டலில் வந்து தங்குங்க, இதில் இந்த அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்குது, ஃபுட்டு இந்நேரத்துக்கு நமக்கு கிடைச்சிரும், இந்தந்த ஃபுட்டெல்லாம் கிடைக்கும், அந்த ஹோட்டலுக்கு போங்க பிரியாணி சூப்பராக இருக்கும், இந்த ஹோட்டலுக்கு போங்க மீன் குழம்பு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அவங்கள மாதிரி இந்த பிள்ளைங்களை பயன்படுத்துறியே, உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? இப்பதான் நீங்க கூத்தாடி மாதிரியே வேலை பார்க்குறீங்க. அதிகபட்சமான கூத்தாடிகளுக்கு இந்த சமூகத்தின் மேலேயும் மக்கள் மேலேயும் எந்த அக்கறையும் இருக்காது. தன்னோட படம் நிறையா ஓடணும், தன்னோட படத்துக்கு நிறையா தியேட்டர் கிடைக்கணும், தான் சம்பாதிக்கணும், தான் நல்லா இருக்கணும். இந்த கூத்தாடியோட புத்திய நல்லா காமிச்சிட்டிங்கல்ல. இந்த சின்ன தம்பி பேசுனதும் இந்த சில்லற பையன் இருக்கான்ல, இந்த சின்ன தம்பியோட அண்ணன், அவனும் சில்லறையை சதற விட்டுருக்கிறான். தம்பி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சாதிகளை விட்டு விலகி இருங்க, அன்பார்ச்சுனேட்லி பெரியாருக்கே ஈவே ராமசாமி நாயக்கர்னு தான் போடுறாங்க அப்படின்னு இந்த தம்பி சொன்னதும், இந்த தம்பியோட அண்ணன் இந்த சில்லற பையனுக்கு சந்தோஷத்துல தலகால புரியல. அவரு ராமசாமி நாயக்கர்னு தான் லெட்டரே எழுதுவாரு. 1973 அவர் இறந்தார்ல, அது வரைக்கும் மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் 83, 93, 3, 13, 23, இன்னைக்கு 25 வரைக்கும் ராமசாமி நாயக்கர் வாழ் அப்படின்னு தான் அவர் லெட்டர் எழுதிட்டு இருந்தாரு. அந்த லெட்ரு என்ற பாக்கெட்டுக்குள்ளேயே இருக்குது. ஜின்னா தெரியுமா? ஜின்னா ஜின்னா முகமது அலி ஜின்னா, அவருக்கு இவர் எழுதின லெட்ரு என் பாக்கெட்ல தான் இருக்குது. கரெக்டா? இந்த மோடி RSS திட்டி 2 லெட்ரு போட்டார்ல, அதுவும் என்கிட்ட தான் இருக்கு. கரெக்டா? இந்த நீட்டை ஆதரிச்சு கலைஞர் போட்ட லெட்டரும் என் பாக்கெட்ல தான் இருக்கு. கரெக்டா? உன் பொண்டாட்டி அவளுக்கு பிடிச்ச அவ போலாம்ங்கிற அப்படின்னு பெரியார் எழுதின லெட்ரு என்கிட்ட தான் இருக்கு. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் எழுதின லெட்ரு என் பாக்கெட்ல தான் இருக்கு. கட்டா கட்டா காட்டுட்டா?
பெரியாருக்கே அப்படிங்கறதுல நான் ஏற்கல. பெரியாருக்கே இல்ல, பெரியாருடைய சாதி உணர்வு சாதி வெறியெல்லாம் நாங்க சொன்னா நீங்க பதில் சொல்லுவீல்ல?
அப்ப உங்களை தான் சொல்லியிருக்காரு அவரு.
யாரு? அது நான் சாதி செய்ய இல்ல, அவரே பூஜிக்கிட்டு வரதானே. இப்ப நான் தான் முகமது அலி ஜின்னாவுக்கு எழுதின கடிதத்தை அனுப்புறவான்னு கேட்டேன், நீங்க ஒன்றும் சொல்லையே.
ஆடக்கி இருக்கு பயல கேன பயலே. ஏண்டா யாரோ யாருக்கோ எழுதின லெட்டரெல்லாம் உன் பாக்கெட்டில் எதுக்குடா வச்சுட்டு இருக்குத? விஜயலட்சுமி உனக்கு எழுதின லெட்டரெல்லாம் யார்கிட்ட இருக்குன்னு தெரியுமா? ஆடா அறிவு கெட்டவனே, அத்தனையும் சாட்டை கிட்ட தான் இருக்குது. மற்றவங்களோட லெட்டரெல்லாம் வாங்கி இந்த பாக்கெட்டில் வச்சியா, இந்த பக்கம் இருந்த உன்னோட லெட்டரெல்லாம் தூக்கி அவங்க கொண்டு போய் வச்சுட்டான். யார் யாரோ யார் யாருக்கோ அனுப்பின லெட்டரெல்லாம் எடுத்து சேஃப்டியாக வைக்கணும்னு தெரிஞ்ச உனக்கு விஜயலட்சுமி அனுப்பின ஆடியோ வீடியோ அந்த ப்ரூஃப் எல்லாம் எடுத்து வைக்கணும்னு தெரியாமல் போச்சே. இப்படி ஒரு தருதலையத்தான் தலைவன்னு சொல்லிட்டு இருக்காங்க இந்த தற்கொலைங்கெல்லாம். தா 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 நமக்கும் எதுகை மோனைகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுல்ல. தற்கொலைகளை பற்றி பேசும்போது தானா வருதுல்ல தா தா. எப்படி இந்த சில்லற பையன் இருக்கான்லங்க, அவன் இப்படித்தான். பாரதியார்னு ஒரு பாப்பார பையன் ஒருத்தன் இருக்கான். அவன் என்ன சொல்லியிருக்கான்னா, சாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு சொல்லியிருக்கானா. அது போக காக்கை குருவிகள் எங்கள் ஜாதின்னு தான் சொல்லியிருக்கிறான். ஜாதியே இல்லைங்கும் போது காக்கா குருவியெல்லாம் எதுக்குறான் உன் ஜாதியில வச்சிருக்கிற? சரி, ரொம்ப கரெக்டா சொல்லியிருக்கிறாரே அப்படின்னு நம்ம அடுத்தது போனா, ஆயிரம் உண்டு இங்கு ஜாதி, இதில் அந்நியர் புகழ் என்ன நீதி. அந்நியர்கள் உள்ள வந்ததும் எல்லா சூத்திர பசங்களுக்கும் படிப்பு கொடுத்துட்றான். அப்புறம் நான் யாரு அவன் யாருங்கிற வித்தியாசம் தெரியாதமா போயிருச்சுல. அப்பதான் அந்நியர் புகழ் என்ன நீதி. இதுவும் பாரதி கேட்ட கேள்விதான். பாரதியும் பாடித்தான் கேட்டா. அப்படி பெரியார் ஜாதிக்காக என்ன பேசி இருக்கிறாரு? அவர் நாயக்கராவே வாழ்ந்து நாயக்கராவே போயிட்டார். இதான் இந்த நாடாரு. நாடார்னா ஜாதி இல்லைங்க, நாடார். நாடார்னா வேண்டான்னு சொல்றவங்க. விஜயலட்சுமியை நாடார்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அவரை சொல்லிட்டு இருக்கேன். அன்னைக்கு நாடினார், அன்னைக்கு விஜயலட்சுமி மட்டும்தான் நாடினார். அதுவும் எப்ப நாடினார்? தலைவன் ஜாகரப்பவே வேண்டி விரும்பி நாடினார். இப்ப கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நாடார் அப்படின்ட்டாரு. ஏன்னா அதுதான் சீமான். தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்காது. அவன் தான் பேரை மாத்தி சொல்றானா, உண்மையான பேரை சொல்லு உனக்கு என்ன? யாக்கோபின் பேரன் செபாஸ்டியனின் மகன் சைமன். பிறந்த இடத்தை கருத்தில் கொண்டு என்னை போலவே தமிழன் என்று பீத்தி கொள்பவன். நான் கோயம்புத்தூர்ல பானு, அவன் சிவகங்கை பானு. പക്ഷെ ഞങ്ങള രണ്ടുപേരും ശരിക്കത്തെ മലയാളികളാണേ. പക്ഷെ ഞാൻ മലയാളിയാണെന്ന് മലയാളി എന്ന് പറയും. ആ ചെറ്റ അത് പറയില്ല. ചെറ്റ தமிழ தான் പറയുவான். ஏன்னா அவன் உண்மையே பேசுனதில்லைன்னு காலையில போட்ட வீடியோல தான் சொன்னேன். அப்புறம் மக்களே தோழர்களே மன்னிச்சிருங்க, ஏன்னா வெறும் கண்டென்ட்டாக கொட்டிட்டு இருக்கு. ஒரு வீடியோட நிறுத்திடலாம் தான் பார்த்தேன், இன்னொரு வீடியோ போட வேண்டியதாக போச்சு. ஃப்ளோ அங்கங்கே மிஸ் ஆகிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஸ்பீடாக பேசணும், டக்குன்னு வேலையை முடிக்கணும், நிறைய பேச வேண்டியது இருக்குது. அதனால தான் இந்த மாதிரியெல்லாம் பேசுகிறோம். பேசுவோம், நம்ம எல்லாரும் பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.